வணக்கம் NEWS eighty TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். மத்திய சென்னை மேற்கு மாவட்ட வில்லிவாக்கம் பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் நெசவாளர் பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் வெங்கடேசன் அவர்களின் இல்ல புதுமனை புகுவிழா சிறப்பாக நடைபெற்றது. இதன் சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மாவட்ட தலைவர் லதா சண்முகமசுந்தரம் அவர்களும் மண்டல் தலைவர் தரணிகுமார் அவர்களும் மற்றும் நெசவாளர் பிரிவு மாநில செயலாளர் டி டி சந்தானம் அவர்களும் மற்றும் நெசவாளர் பிரிவு மாவட்ட செயலாளர் மகேஷ், வழக்கறிஞர் தங்கசாந்தகுமார் அவர்களும் சாய் கண்ணன் இவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சியின் நெசவாளர் பிரிவு துணை மாவட்ட தலைவர் வெங்கடேசன் அவர்கள் குடும்பத்தினரை வாழ்த்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதன் காணொளியை காண்போம்.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த வில்லிவாக்கம் பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெங்கடேசன் காரியகர்த்தா நெசவாளர் பிரிவினுடைய தலைவர் திரு வெங்கடேசன் அவருடைய இல்லத்தினுடைய புதுமனை புகுவிழாவில் கலந்து கொண்டு அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய அரசியல் பணம் பயணமும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் மேன்மேலும் உயர்வதற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ மும்மொழி கொள்கையை பற்றி என்ன சொல்றீங்க?
தமிழ்நாட்டுல எப்பெல்லாம் சட்டம் ஒழுங்கு கெட்டு போகுதோ, எப்பெல்லாம் மக்கள் விரோதமான ஆட்சி நடக்குதோ, மக்களுடைய ஆதரவை முற்றாக இழந்துவிட்ட முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுடைய அரசாங்கம் புதுசு புதுசா மக்களுடைய கவனத்தை திசை திருப்புறதுக்காக ஒரு மடைமாற்று அரசியலை கையில் எடுக்கிறது வழக்கம். திமுக ஆட்சிக்கு வந்தாலே எப்பயுமே இந்த கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், இப்படி விலைவாசி உயர்வு, மின்வெட்டு, மின்சார கட்டண உயர்வு, இதெல்லாம் சகஜமா இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. திமுக என்னைக்குமே மாறாது. அதனுடைய டிஎன்ஏ வந்து மக்கள் விரோதமான தன்மை தான். ஆனா துரதிருஷ்டவசமாக எதிர்கட்சிகளுடைய பிளவுனால கடந்த முறை வந்துட்டாங்க. ஆனா இப்ப மக்களுடைய விரோதம், மக்களுடைய ஆதரவு போனதுனால எப்படி அதை திசை திருப்புறது? உடனே இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்திருக்காரு. மும்மொழி கொள்கையை நாங்க ஏத்துக்க மாட்டோம். எங்க தமிழகம் பொறுத்தவரையில இருமொழி கொள்கை தான். மும்மொழி கொள்கை திணிப்புன்னு எவர் யாரு அவருக்கு சொன்னாங்கன்னு தெரியல. முதலமைச்சரை பொறுத்தவரையில அவருக்கு தெளிவா விவரம் தெரியாது. அவர் யாராவது சொல்லி கொடுத்தா அதை வந்து துண்டு சீட்டு கொடுத்தா அதை வச்சு படிப்பாரு. ஆனா துரதிருஷ்டவசமாக துண்டு சீட்டு கொடுத்தா கூட சரியா படிக்கிறதுக்கு அவருக்கு முடியலையா என்னன்னு தெரியல. மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கை நாங்க ஏத்துக்க மாட்டோம், ஹிந்தி திணிப்புன்னு புதுசா சொல்றாங்க. இந்த அறுபத்தஞ்சுல உண்மையில ஹிந்தி திணிப்பு இருந்தது, நாங்களும் எதிர்க்கிறோம். ஹிந்தி திணிப்பு இருந்தா யார் வேணாலும் எதிர்க்கிறோம், இப்பயும் எதிர்க்கிறோம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபதுல பாரத பிரதமராக நரேந்திர தாமோதர தாஸ் மோடி வந்த பிறகு, அதுக்கு முன்னாடி இருந்த கல்விக் கொள்கையில நிச்சயமாக தாய்மொழிக்கு அடுத்ததாக ஆங்கிலம், அதற்கு அடுத்ததாக ஹிந்தி அல்லது சம்ஸ்கிருதம் கட்டாயம்னு இருந்தது. ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல நாம வந்து பிரதமர் என்ன சொன்னாருன்னா, ஹிந்தி பேசாத மாநிலங்கள்ல அங்க இருக்கிற மக்களுக்கு ஏதாவது ஒரு மொழியை மூன்றாவது மொழியாக ஐந்தாவதுக்கு பிறகு ஆறு ஏழு எட்டு வகுப்புகளை சேர்ந்து படிக்கலாம், அவங்களுக்கு அந்த உரிமை கொடுக்கிறாரு. அதாவது ஓசூர் பக்கத்துல இருக்கிற குழந்தைங்க அவங்க கன்னடம் படிக்கலாம், அதே மாதிரி ஆந்திரா பார்டர்ல இருக்கிற குழந்தைங்க அவங்க தெலுங்கு படிக்கலாம், கோயம்புத்தூர் பாலக்காடு பகுதியில் இருக்கிற தமிழ் மாணவர்கள் அவங்க மலையாளம் படிக்கலாம். அவங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு மொழி. ஆனா தேசிய கல்விக் கொள்கையில கட்டாயமான விஷயம் என்னன்னா தாய்மொழி கல்வியில வந்து படிக்கணும். முதல் அஞ்சு வகுப்பு தாய்மொழி தாய்மொழி தான். அது தமிழ்னா தமிழ் தான், ஆந்திரான்னா தெலுங்கு, அது மாதிரி தாய்மொழியில தான் கல்வி. ரெண்டாவது மொழி இணைப்பு மொழியாக உலகம் முழுக்க இருக்கிற ஆங்கிலம். மூன்றாவதாக அந்த குழந்தை விருப்பப்பட்ட ஏதாவது ஒரு மொழியை படிக்கலாம் அப்படின்னு நரேந்திர மோடி சொன்னார். அதை புரிஞ்சுக்காம, அதை தெரிஞ்சுக்காம, அல்லது தெரிஞ்சும் கூட இது மாதிரி ஏதாவது மொழி அரசியல் பண்ணாதான் மறுபடியும் ஓட்டு போடுவாங்கன்னு அறுபத்தஞ்சு மாதிரி நினைக்கிறாரு.
அறுபத்தஞ்சுல அண்ணாதுரை அவர்கள் இருந்தப்ப அவர் வந்து நல்ல எதுகை முனையோட பேசி மக்கள் வந்து உணர்ச்சி பூர்வமாக அந்த மொழி அரசியல் வந்து செஞ்சாரு, அது எடுபட்டது. ஆனா இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது மக்கள் அனைவர் கையிலையும் ஊடகம் இருக்கு, சமூக ஊடகம் இருக்கு, வலைதளம் இருக்கு, எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும். ஒரு விஷயத்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளார அது உண்மையா பொய்யான்னு பார்க்க முடியும். ஆகையினால இது அண்ணாதுரை காலம் அல்ல, இது அண்ணாமலையினுடைய காலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழக பாஜகவுடைய காலம். ஆகையினால இதை வந்து ஏமாற்ற முடியாது. மீண்டும் மீண்டும் இந்த மொழி அரசியல் செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் ஆட்சிக்கு வருவதற்காக இந்த முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுடைய திராவிட மாடல் அரசு முயற்சி பண்ணுது. ஆனா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் பாடம் புகட்டுவாங்க. ஏழை குழந்தைங்க, அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தைங்க இன்னொரு மொழி கத்துக்கிறதுல முதலமைச்சருக்கு என்ன வருத்தம்? அவர்களுக்கு இருக்க உரிமையை தடுக்கிறதுக்கு முதலமைச்சருக்கு யாரு அதிகாரம் கொடுத்தாங்க? ஏன்னா ஏழை வசதி உள்ள குழந்தைங்க, குறிப்பாக ஸ்டாலினுடைய மகள் நடத்துறாங்க சன்ஷைன் பள்ளி. அதே மாதிரி இன்னொரு புதுசா வந்திருக்க நடிகர், கட்சி ஆரம்பிச்சிருக்க நடிகர், அவருடைய பள்ளிக்கூடம் இருக்கு விஜய் வித்யாசிரமம். ஒரு லட்சம் ரூபா அதுக்கு வந்து ஃபீஸ், அறுபதாயிரம் ரூபாய் குறைஞ்சபட்சம் ஃபீஸ் இருக்கு. அங்க மும்மொழி கொள்கை இருக்கு, அங்க ஹிந்தி கட்டாயம் இருக்கு, சம்ஸ்கிருதம் இருக்கு. ஆனா அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்களுக்கு ஏன் இன்னொரு மொழி கத்துக்க கூடாது? வசதி இல்லைன்னு சொன்னா நீங்க கத்துக்க கூடாதுன்னு சொல்றதுதான் வந்து ஆதிக்க மனப்பான்மை. நாங்க பாரதிய ஜனதா கட்சி பொறுத்தவரை, மோடியை பொறுத்தவரையில தாய்மொழிய கல்வி அவசியம்னு சொல்றோம். ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் உருது கல்வியும் இங்கிலும் ஆங்கிலமும் இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு அனுமதி கொடுக்கிறாரு, தெலுங்கும் ஆங்கிலமும் இருக்க பள்ளிக்கூடத்துக்கு அனுமதி கொடுக்கிறாரு. தமிழ்நாட்டுல தமிழ் படிக்காமலே மாணவர்கள் வந்து உருவாக முடியும், பட்டதாரி ஆக முடியும். ஆனா தமிழ் படிக்கணும்னு கட்டாயம்னு சொல்ற பாரத பிரதமர் மோடியை வந்து ஹிந்தியை திணிக்கிறார்னு சொல்ற அந்த பசப்பு வார்த்தைகளை, ஏமாத்து வார்த்தைகளை பாரதிய ஜனதா கட்சி கடுமையாக எதிர்க்கிறது. ஆகையினாலதான் இன்றைக்கு நாங்க மூன்று நாளைக்கு முன்னாடி ஆரம்பிச்ச மக்களை சந்திக்கிற கையெழுத்து இயக்கம் நடத்துறோம். ஒவ்வொரு மக்களையும் சந்திச்சு, அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்களுடைய பெற்றோர்களை சந்திச்சு அவர்களுக்கு அந்த உண்மையை புரிய வச்சு அவர்கள் தாமாக முன் வந்து இன்னைக்கு இணையத்திலையும் நேரடியாக எங்ககிட்ட கையெழுத்து போடுறாங்க. அந்த கையெழுத்து இயக்கம் நடக்குது. இதுவரையில ஆரம்பிச்ச இந்த மூணு நாள்ல நாலு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் இது பதிவு செஞ்சிருக்காங்க இணையத்துல மட்டும், இணையத்துல மட்டும். அதனால எந்த அளவுக்கு மக்களுடைய ஆதரவு இருக்குன்னு தெரியுது. ஒரு கோடி மக்களுடைய ஒரு கோடி கையெழுத்தை பெற்று நாங்கள் நம்முடைய ராஷ்டிரபதி முர்மு அவர்களிடம் அதை சமர்ப்பிக்க இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எங்களுடைய நவீன சாணக்கியர் அமித்ஷா அவர்கள் சொன்னது மாதிரி பாரதிய ஜனதா தலைமையில பாரதிய ஜனதா உள்ளடக்கிய அரசாங்கம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தில் வரப்போகுது. திமுகவை தோற்கடிப்பது உறுதி.
அண்ணாமலை வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, இந்த நோம்பு திறக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சினிமா மாதிரி நடிக்க மாட்டோம், நாங்கள் வந்து இயல்பாக எல்லாமே பண்ணுவோம்னு சொல்லி, அதை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
நேத்துக்கு தவெக தலைவர் வந்து நோன்பு திறக்கிற நிகழ்ச்சியில போய் குல்லா போட்டுக்கிட்டு கைலி எல்லாம் கட்டிக்கிட்டு போய் டிராமா பண்ணியிருக்காரு. அது சொல்றது நாங்க சொல்றது டிராமானே சொல்றோம். அதுல எந்த எங்களுக்கு வருத்தமும் கிடையாது. எங்க கட்சியில கூட நாங்க கூட எங்க கிட்ட முகமது அத்தாவுல்லான்னு இருக்காரு, இப்ராஹிம் இருக்காங்க, நிறைய இஸ்லாமிய நண்பர்கள் எங்க கூட இருக்காங்க, சகோதரர்கள் இருக்காங்க, தேசியத்தை மதிக்கிறவங்க, ஐந்து வேளை தொழுகை பண்றவங்க, இந்த விரதம் இருக்கிறவங்க, ரம்ஜான் நோன்பு இருக்கிறவங்க இருக்காங்க. ஆனா நாங்க வந்து எல்லா இடத்துக்கும் போய் டிராமா பண்றது, இந்த மாதிரி தொப்பி போட்டுக்கிட்டு போய் கஞ்சி குடிக்கிறது, அவரே பாத்தீங்கன்னா குடியும் போது அவருடைய சிலுவை வருது, அதை மறைக்கிறாரு. இந்த இதுதான் நாங்க கபட நாடகம் வேஷம்னு சொல்றோம். ஏன்னா அவர் என்ன பண்றாருன்னா தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாரு, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாரு, ஆனா கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்லுவாரு, இஸ்லாமிய பண்டிகைக்கு நேரா போறாரு. இதுதான் நாங்க வந்து இரட்டை நிலைப்பாடு. இது வந்து மத சார்பின்மைக்கு விரோதமானது. நீங்க வந்து மத அரசியல் அப்பட்டமா பண்றாரு. விஜய் அவர்கள் இந்து மதமான பெரும்பான்மை இந்து மதத்தை மதிக்கிறது இல்ல, அவர்தான் டிராமா பண்றாருன்னு நாங்க சொல்றோம். எங்களை பொறுத்தவரையில பாரத பிரதமர் மோடி அவங்க இன்னைக்கு ரம்ஜான் நோன்பு திறக்கிற இஸ்லாமிய சகோதரர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு, ஈது பெருநாளுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு, அதே மாதிரி தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு, கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு, குருநானக் ஜெயந்திக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு, எல்லா மத பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்றாரு. அதுதான் பாரத பிரதமர். அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து சகோதரத்தோட பேசுறவரு எங்களுடைய மோடி, எங்களுடைய தலைவர் அண்ணாமலை, பாரதிய ஜனதா கட்சி. இந்துக்களுக்கு பிரச்சனை என்றாலும் குரல் கொடுப்போம், இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை என்றாலும் குரல் கொடுப்போம், கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனை என்றாலும் குரல் கொடுப்போம். ஆனா இந்த திமுக மதசார்பற்ற இந்திய கூட்டணி, புதிதாக முளைத்திருக்கிற காளான் போன்ற கட்சிங்க எல்லாமே இந்துக்களுக்கு ஆதரவா பேசினா ஏதோ மதசார்பற்ற மதவாதின்ற மாதிரி முத்திரை குத்துவாங்கன்னு பயந்துகிட்டு பெரும்பான்மை இந்துக்களுக்கு எதிராக பேசுறதா மதசார்பின்மைன்ற ஒரு புதிய ஒரு இலக்கணத்தை வியாக்கியானத்தை சொல்றாங்க. விஜய் அவருடைய டிராமா எல்லாம் எடுபடாதுன்றதை நானும் நம்புறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியோட மத்திய சென்னை மேற்கு மாவட்டத்தோட நெசவாளர் பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் அவர்களுடைய புதுமண புகு புது விழாவுக்கு வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம். இந்த வீட்டில் அவங்களும் அவங்க குடும்பத்தாரும் சந்தோஷமும் நிம்மதியோட நோய் நொடி இல்லாமல் சீரும் சிறப்புமா வாழ எங்களுடைய வாழ்த்துக்கள். இதே மாதிரி அவர் கட்சியிலும் மேல் மேலும் பதவிக்கு வரவும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் கட்சியில் பார்த்தீங்கன்னா மகளிருக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு கட்சி. ஏன்னா அது உங்களுக்கே தெரியும். நான் இப்போ மாவட்ட தலைவராக எனக்கு ஒரு மகளிருக்கு கொடுத்துருக்காங்க. சென்னை கோட்டத்தில் ஒரு மகளிர் வந்திருக்கேன்னா மகளிருக்கு எவ்வளோ ஒரு முக்கியத்துவம், பாதுகாப்பு எல்லாமே கொடுக்குற ஒரே கட்சி நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிஎம்கே ஆட்சியில் நிறைய பிரச்சனைகள், மகளிருக்கான பிரச்சனைகள்லாம் நிறைய இப்போ ஒரு காலேஜில் எடுத்திருக்கோம், அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த விஷயமாச்சு. ஒரு ஒரு வயசு குழந்தை கூட இந்த காலத்தில் வந்து வெளியே விட முடியல. அந்த மாதிரி ஒரு அரசியல் வந்து இங்கே நடக்குது.
அதுல இருந்து நம்ம விடுபடணும்னா அடுத்தது நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல தாமரை மலரணும். அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய ஓட்டுகளும் நம்மளுடைய கட்சிக்கு வரணும். அதுக்காக நம்ம பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.